வாங்க பயணிக்கலாம் தேனி மாவட்டத்திற்கு கம்பம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோட்டைக்கு. கோட்டைக்குள் மும்மூர்த்திகளையும் நம்மால் தரிசனம் செய்ய முடியும். விஸ்வநாத நாயக்கர் என்ற மன்னர் கைலாயநாதரையும் வைகுண்டநாதரையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்ய ஆசைப்பட்டு ஒரே கோட்டைக்குள் இரண்டு ஆலயங்களை எழுப்பியிருக்கிறார். கம்பராயப் பெருமாள் மற்றும் காசி விஸ்வநாதர் ஆலயம்தான் அவை. பிரம்மதேவரோ வன்னி மரத்தின் வடிவில் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு கம்பராயப் பெருமாள் தனி சன்னதியிலும் அலமேலு மங்கை தாயார் தனி சன்னதியிலும் நமக்கு அருள் புரிகிறார்கள். பெருமாள் சன்னதியின் ஒரு புறம் கருடாழ்வார் அமிர்த கலசத்தை வைத்திருப்பது போலவும் மறுபுறம் சஞ்சீவி மலையை தூக்கியவாறு அனுமன் இருப்பதும் பார்ப்பதற்கு அழகாக அமைந்திருக்கிறது. பெருமாள் மற்றும் தாயாரின் சன்னதியின் மேற்கூரைகளில் தசவதாரம் மற்றும் அஷ்டலட்சுமிகளின் ஓவியங்கள் பார்ப்போர் நெஞ்சை கவரும் வண்ணம் அமைந்திருக்கிறது. இங்குள்ள நரசிம்மரோ நான்கு கரங்களுடன் அதில் சக்கரங்களை ஏந்தியவாறு நமக்கு அருள் புரிகிறார். வீர ஆஞ்சநேயர் சந்நிதியின் சுவரில் ராமாயண காட்சிகள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. திருவோண நட்சத்திர நாட்களில் பெருமாள் சன்னதியில் ஓண தீபம் ஏற்றப்படுமாம். ஆனி மாதத்தில் இங்கு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. பட்டோலை வாசித்தல் என்ற நிகழ்வு மிகவும் பிரபலமானது. திருமங்கையாழ்வாரின் பக்தியையும் அவரது வாழ்க்கையின் சிறப்புகளையும் உணர்த்தும் விதமாகவே இந்த நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் நிகழ்த்தப்படுகிறது. தனித்தனி கொடிமரங்களுடன் இரண்டு ஆலயமாக காட்சி தருகிறது கம்பராயப் பெருமாள் மற்றும் காசி விஸ்வநாதர் ஆலயம். சைவம் வைணவம் என்று இரண்டு தலமும் ஒரே கோட்டைக்குள் இருப்பதால் அனைத்து பண்டிகைகளும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது.